அனைவருக்கும் வணக்கம். சிவில் இன்ஜினியருடைய பகவத்கீதை அப்படின்னே சொல்லலாம் இந்த புத்தகத்தை. இந்த புத்தகத்துடைய பேர் தான் Tamil Nadu Combined Development and Building Rules two thousand nineteen. இந்த புத்தகத்தில் அப்ரூவல் டிராயிங்க்கான அனைத்து விஷயங்களையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தை தான் நம்ம தமிழில் ஒரு சீரியஸாக பார்க்க போகிறோம். அதில் முதல் வீடியோவாக இன்னைக்கு முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய டெஃபினிஷன்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்க சுருக்கமான தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன், பகுதி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த விதிகள் வந்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னும், இந்த விதிகள் வந்து அரசு இதழிலிருந்து என்னைக்கு வெளியிட்டாங்களோ அன்னையிலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னும் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இதோடைய டெஃபினிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெஃபினிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல் அல்லது ஒரு கருத்து எதை குறிக்கிறதோ அதை விளக்கமாக சொல்றது அப்படிதான் டெஃபினிஷன் அப்படின்னு அர்த்தம். அந்த வரிசையில் இவங்க ஃபர்ஸ்ட் வரையறை அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அவங்க சொல்லியிருக்கக்கூடியது வந்து அக்சஸ். அக்சஸ் அப்படின்றது தான் இவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க. அக்சஸ் அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னா வழிபாதை அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம ஒரு கட்டிடத்திற்கோ அல்லது ஒரு நிலத்திற்கோ வருவதற்காக இருக்கக்கூடிய வழிய பாதையை தான் நம்ம வந்து அங்கே அக்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா இவங்க சொல்லியிருக்கிறது வந்து அசசரிஸ் யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அசசரிஸ் யூஸ்ன்றது என்ன அப்படின்னா, நம்ம சைட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா சைட்டுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய வழிகள் எல்லாத்தையுமே அசசரிஸ் யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அக்சஸ்னா சைட்டுக்கு வரக்கூடிய அந்த வழியையும், அசசரிஸ் யூஸ்ன்றதை வந்து சைட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பயன்படுத்தக்கூடிய வழிகளையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலேஜ் இருக்கக்கூடிய ஒரு காலேஜை நம்ம வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். காலேஜுக்குள்ள நமக்கு கேன்டீன் ஒரு இடத்துல இருக்கும், புக் ஷாப் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேன்டீனுக்கும் புக் ஷாப்புக்கும் போற வழிகளை வந்து அசசரி. ஸோ மூணாவதா இவங்க எந்த டெஃபினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆக்ட். ஸோ இந்த இடத்துல ஆக்ட்ன்றது நிறைய ஆக்டுகள் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. முன்ன ஒரு ஒரு முனிசிபாலிட்டிக்கும் ஒரு ஒரு ஆக்ட் இருந்துச்சு. இந்த ஆக்டை எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த புத்தகத்தை, அதாவது Tamil Nadu Combined Development and Building Rules two thousand nineteen அப்படின்ற பேர்ல ஒருங்கிணைந்த ஒரு புத்தகமா எல்லாத்துக்கும் பொதுவாக தமிழ்நாடு முழுக்க ஒரே ரூல்ஸ் ஒரே ஆக்டா கொண்டு வரதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து இவங்க கொண்டு வராங்க. ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூணாவதா ஒரு டெஃபினிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஆக்டை பத்தி பேசியிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. நாலாவதா இவங்க கொடுத்துக்கிறது வந்து addition and alteration. So addition ஆல்ட்ரேஷன்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு கட்டிடத்துல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை சொல்றது தான் வந்து இந்த அடிஷ்னல் ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிஷன் அப்படின்றது வந்து சேர்த்துக்கொள்வது, சேர்த்து கட்டுறது அந்த மாதிரி. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம வந்து ஒரு அறுநூறு சதுரடிக்கு நம்ம பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம இந்த இன்னும் ஒரு இரநூறு சதுரடி சேர்த்து கட்ட போகிறோம் அப்படின்னும் போது அது additional building, additional approval drawing அந்த மாதிரி நம்ம பேசிக்கலாம். ஸோ அது ஆல்ட்ரேஷன்றது அப்படின்னா, அதுவே கிரவுண்ட் ஃப்ளோரில் எனக்கு வந்து ஹால் பத்தலை, பக்கத்தில் இருக்க ஒரு பெட்ரூமை தட் சேர்த்து இடிச்சிட்டு நான் வந்து ஒரே ஹாலாக மாற்ற போகிறேன் அப்படின்றத ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆல்ட்ரேஷன்றது வந்து ஒரு காலத்தை மாற்றினாலோ இல்லை வந்து ஒரு கடையை வந்து வீடாக மாற்றுறது, இல்லை வீட்டை வந்து கடையாக மாற்றுறது, அதாவது கமர்ஷியல் இருக்கக்கூடியதை கமர்ஷியலாக மாற்றுறது எல்லாமே இதை ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிஷ்னல் அப்படின்றது வந்து மேலே கட்டணும், நான் கிரவுண்ட் ஃப்ளோர் அப்ரூவல் வாங்கிட்டேன், நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து அப்ரூவல் வாங்க போகிறேன்றதை additional approval drawing, additional approval diagram அந்த மாதிரி நம்ம பேசிக்கலாம். எளிமையாக இவங்க என்ன சுருக்கமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே உள்ள கட்டிடத்துடைய பகுதிகளை சேர்ப்பது அல்லது மாற்றம் செய்வது, உள்ள ஏதாவது ஒரு அமைப்பை வந்து வடிவத்தையோ ஏதாவது மாத்துறது எல்லாத்தையுமே இவங்க அடிஷன் ஆல்ட்ரேஷன் அப்படின்றப்ப இந்த டெஃபினிஷன்ஸ் இந்த வார்த்தையை வச்சு பயன்படுத்துறாங்க இந்த சொல் அப்படின்றது. இது இல்லாமல் எதுக்கு பார்த்துட்டு இருக்கோம்னா, ஒரு சொல் இருக்கு, இப்போ அடிஷன் அப்படின்றத சொல்றாங்க, அடிஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் அடுத்து alteration construction, alteration con approval drawing அப்படின்னும் போது இந்த ஆல்ட்ரேஷன்றதுக்கு என்ன பொருள் அப்படின்றதுக்கான டெஃபினிஷன்ஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம டெஃபினிஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம உள்ள போகும்போது தான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எஃப்எஸ்ஐ ஏரியானா என்ன, அதை எப்படி கால்குலேட் பண்றது எல்லாம் இது மாதிரி உள்ள கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புத்தகத்தை நம்ம மொத்தமாக நம்ம பார்க்கணுன்றது தான் நம்மளுடைய நீண்ட நாள் ஒரு ஆசையும் கூட. அந்த அந்த வகையில தான் நம்ம இந்த புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அஞ்சாவதா இவங்க எதை பற்றி பேசுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். அஞ்சாவதா இவங்க சொல்ல வந்து அட்வர்டைசிங் சைன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அட்வர்டைசிங் சைன்ன்றதை அவங்க சிம்பிளா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளியில வைக்கப்படும் எந்த ஒரு விளம்பர பலகை அல்லது அறிவிப்பு பலகையை வந்து அட்வர்டைசிங் சைன் சொல்றாங்க. ஸோ இப்போ அட்வர்டைசிங் சைன் அப்படின்றது வந்து இப்போ நம்ம டெக்னிக்கல் வேர்டாக யூஸ் பண்ணும்போது, சார் அந்த இடத்துல நம்ம சைட்டுக்கு முன்னாடி ஒரு அட்வர்டைசிங் சைன் இருக்குது சார் அப்படின்னு நம்ம பேசுகிறோம்னா, அப்போ வந்து அட்வர்டைசிங் சைன்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கான டெஃபினேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இவங்க வந்து அட்வர்டைசிங் சைன்ன்றது இதுக்காக தான், வெளியில வைக்கப்படக்கூடிய விளம்பர பலகை அல்லது அறிவிப்பு பலகை, அதுல எழுத்து, படம், சின்னம் எதுவாக இருந்தாலும் மக்களை கவர்வதற்கோ தகவல் சொல்லுவதற்கோ பொருட்களையோ நிகழ்ச்சிகளையோ இடங்களையோ விளம்பரப்படுத்துவதற்கோ பயன்படுத்தக்கூடிய எல்லா மேட்டரையுமே இவங்க அட்வர்டைசிங் சைன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அட்வர்டைசிங் சைன்ன்றது என்னன்றதை இதுதான் வந்து முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்துக்கான ஐந்து டெஃபினிஷன். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு நாளாக ஒரு ஐந்து ஐந்து டெஃபினிஷன்ஸ் தான் நம்ம இதுக்கு மேலே பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கால் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் வந்து ஃபைலும் போட்டு தரோம். இன்ஜினியருக்கு ஒரு file thousand five hundred rupees charge பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கொரிஸும் கிளியர் பண்ணி தரோம். சிங்கிள் கொரிக்கு நம்ம த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைகள் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.